ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செம்மண் காடு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டரில் வந்து உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதாவது டெக் ப்ளஸ் தான் நண்பா, ஃபைவ் எயிட்டி ஃபைவ் நம்மளுது. இதில் வந்து மேஜராக எல்லாருக்குமே தெரிஞ்சது என்ன பண்ணுவோம், ஈரக்காடு தான். அங்கே பாருங்கள், டயரில் வந்து மண் ஓட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஈரக்காடு தான். இதில் ஓட்டுனா என்ன பண்ணும், மண் வந்து பார்த்திங்கன்னா கத்தியில் பிடிச்சிக்கும். அதுக்கான சொல்யூஷன் பார்க்கலாம் நண்பா. பெருசாக வந்து பார்த்திங்கன்னா செம்மண் காட்டுக்கு மேஜராக டக்குன்னு மண் பிடிக்காது, அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டக்குன்னு பிரிஞ்சு வந்துடும். அதே களிமண் காட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மண் பிடிச்சிரும், ஒரு சுற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா மண் சேர்ந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா களிமண் காட்டுக்கோ இல்லை எந்த காட்டுக்குமே வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு மண் பிடிக்காத இருக்கிறதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள், நடந்தாலே மண் ஓட்டுது, டயர்லாம் சர மாதிரியாக மண் ஓட்டுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஈரப்பதம். அதாவது இங்கே பாருங்களேன், அவ்வளோதான், அப்படியே பிடிச்சா நின்றுக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரம். அவ்வளோ ஈரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பெருசாக லோடு இல்லாத ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்குது. யூஸ் பண்ணுற ஆர்பிஎம்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் நண்பா, பதினாறு வச்சு பதினஞ்சு வந்து நிற்கிது. கீருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது என்ன கீரில் போட்டு ஓட்டுவீங்க டெக் ப்ளஸ் ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல அதிகமாக? இப்போ நானே ஓட்டுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா லோ தேர்டு. ஆனால் இப்போ ஓடிட்டு இருக்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா லோ செகண்ட் கியரில் தான் நண்பா ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் லோ செகண்டில் ஓடுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கத்தி வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட வெட்டணும் நண்பா. கத்தி வந்து கிட்ட கிட்ட வெட்டுறதுனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா கத்தியில் வந்து நிறையா மண் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாகும். இப்போ மண்ணில் வந்து ஒவ்வொரு கத்தியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சு மண் ரெண்டு இன்ச்சு மண் வெட்டி எடுத்துக்கிட்டு வர்றது. லோ தேர்டில் போகலன்னு வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு நாலு இன்ச்சுக்கு மேலே வெட்டி எடுத்துக்கிட்டு வரும் மண்ணை. அப்போ மண் அதிகமாக வாரையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா கத்தியில் வந்து மண் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இங்கே பாருங்க, அதே சிறுவ சிறுவ ஓடையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டு வந்துடும். அப்போ சின்ன சின்னதாக வெட்டிட்டு வரையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு லோடும் குறையும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கு வந்து மண் மேஜராக பிடிக்காது நண்பா. இங்கே பாருங்க, வேப்பங்கட்டை கத்தி நெருக்க நெருக்க இதே தேர்டில் வந்துருந்தா என்ன பண்ணுவோம், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேரோட பிடுங்கிருக்காது, அப்படியே சொல்லிட்டு போட்டு வந்திருக்கும்.
கத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொக்கே தேயில, முனையே தேயில சொல்ல போனால். ரெண்டாவது ஓட்டையில் போட்டு ஓட்டுறோம். எல்லா காடுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஓட்டுறோம். இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் ரெண்டாவது ஓட்டையில், முன்னாடி ரெண்டாவது ஓட்டையில் தான். நந்தே ஒரு நிமிஷம் ரொட்டேட்டர் ஆஃப் பண்ணு, போட்டு விட்றாத சோழிக்குது, லைட்டாக தூக்க. இங்கே பாருங்க, கத்தி வந்து பார்த்தீங்கன்னா புது கத்தி, முனையே தேயில. எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்க பாருங்க, ரெண்டாவது ஓட்டை தான். இதுலேயே தெரியும் நாங்கள் வந்து எந்த அளவுக்கு உழவு ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடும் வந்து பாருங்க, ரெண்டாவது ஓட்டை தான். இந்த ஓரத்து கத்தி மட்டும்தான் முனை தேஞ்சிருக்குது. உள்ளேலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் புது கத்தி புது கத்தி வாக்கில் தான் இருக்குது. இது தேஞ்ச அளவுக்கு கத்தி வேற ஆடுது, இது தேயில. போலாம்பா. அப்போ நினச்சி பாருங்க எந்த அளவுக்கு வண்டிக்கு லோடு பிடிக்கும்னு சொல்லி. நிறையா பேர் சொல்லுவீங்க ரொட்டேட்டருக்கு வந்து டெக் ப்ளஸ் வந்து லோடு வாங்காது லோடு வாங்காதுன்னு. நானே சொல்லியிருக்கேன், ஏன் போய் சொல்லாட்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா வர காட்டுக்கு தான் நண்பா. ஈர காட்டுக்கு எவ்வளவு பெரிய வண்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லோடு வாங்கும். ஏன்னா மண் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக அலசி வெளியே கொண்டு போகாது. இந்த மாதிரிலாம் இருக்குது பிரச்சனை. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொட்டேட்டர் வந்து முன்னாடி கமுத்து வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் லோடு வாங்காத போகும். லோ கமுத்தி வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறவுறது வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக நிறவிக்கிட்டு வராது. வண்டிக்கு வந்து லோடு குறையும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடின்னு இல்லை, இங்கே பாருங்கள், இந்த பரம்பளவுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மண் தேங்கிக்கிட்டு வராது. அப்படி தேங்குனுச்சுன்னா முன்னாடி கத்திக்கு போகும். அந்த கத்தி மறுபடியும் மண்ணை சொல்லிட்டு சொல்லிட்டு முன்னாடி விடும். இது பாருங்க, அப்படி தான் பண்ணுது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் கமுத்தி தான் வச்சுருக்கேன். கமுத்தி வச்சுருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை வாரி வாரி போடுது. இந்த டோரில் மண் இருக்கிறதுனால அந்த மண்ணை அப்படியே வாரி வாரி அதில் போட்டுருன்னு வச்சுங்களேன். நீங்கள் அதே வந்து நான் ஸ்ப்ரிங் கலப்பைக்கு சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். முன்னாடி ஒரு இன்ச்சு கமுத்தி வைக்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி லோடு வாங்கும், டயர் ஸ்லிப் ஆகாத போகும் அப்படின்னு சொல்லி. சேம் கான்செப்ட் இதுக்கும் அது அப்படியே தான் நண்பா. நீங்கள் முன்னாடி ரொட்டேட்டரை கமுத்து வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி க ரொட்டேட்டர் டோரை வந்து தூக்கி போட்டுக்குங்க. கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு ஒரு நிதானமாக அழுத்தி நிறவக்கூடாது, நிறவாமலும் வரக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி. அது ஓட்ட ஓட்ட போட்டால் தான் நண்பா தெரியும். நான் போட்டிருக்க ஓட்டையை வச்சுலாம் நீங்கள் போட முடியாது. ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு மாதிரி மண்ணு மாறும்.
நீங்கள் ரொட்டேட்டர் முன்னாடி டோரை தூக்கி போட்டுட்டு கரெக்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் மண் அழுத்தாதுங்க. பாருங்கள், பொது பொதுப்பு அப்படியே இருக்கா, சும்மா சுண்டு வரல போட்டு இழுத்தாலே கோடு விழுந்துடும். அழுத்தி நிறவக்கூடாது. அழுத்தி நிறவுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா முளைப்பு வந்து முளைச்சி வரதுக்கு ரொம்ப கஷ்டமாகும். அந்த டைமில் மழை பெஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, முளைப்பு மேலே முட்டிக்கிட்டு வந்துடும். சோளமும் சரி எந்த பயிருமே சரி நண்பா. இதே பொது பொதுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், முளைப்பு சீ ஈஸியாக வந்துடும் மேலே. தண்ணி இருந்தாலும் இல்லைனாலும் அது கரெக்டாக முளைச்சி வர வேண்டிய நேரத்தில் இப்போ சோளம் ஒரு வாரத்தில் முளைச்சி வந்துடும். ஒரு வாரம் அஞ்சு நாள் ஆறு நாளுக்குள்ளே முளைச்சி வந்துடும். கடலப்பருப்பு மேலால் போடுவோம். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாளுக்குள்ளே அப்படியே இலை விடணும் கடலப்பருப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டர் ஓட்டி நீட்டாக உழவு ஓட்டி போட்டு வச்சுருந்தா ரெண்டு இன்ச்சு ஆழம் தான் நண்பா இறங்கும். நான் வந்து போட்டேன்னா ரெண்டு இன்ச்சு ஆழம் தான். இப்போ இந்த மாதிரி செம்மண் காட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு ஆழத்தை தான் போடுவேன். களிமண் காடாக இருந்ததுனாலும் அதே மாதிரி தான். இந்த சரள மண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சட்டு மண், அந்த மண்ணுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு இறக்கிடுவேன். ஏன்னா அது வந்து ஈரம் தாங்காது. இது க செம்மண் கொஞ்சமாவது ஈரம் பிடிக்கும். அது வந்து எவ்வளோ தண்ணி விட்டாலுமே பத்தாது. அதனால கொஞ்சம் ஆழமாக போட்டோம்னா முளைச்சி வரதும் பொ பொறுமையாக வந்தாலும் நாளைக்கு காய்ச்ச காலத்தில் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே கான்செப்ட் தான் நண்பா. இப்போ பாருங்கள், இந்த மண் வெட்டி விட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியுது. இங்கே பாருங்கள், வெட்டி விட்டு வெட்டி விட்டு அப்படியே கீழே போட்டு வருது மேலால். அதாவது மட்டம் தான் தட்டிக்கிட்டு வருதோ ஒழிய வச்சு சப்புன்னு அழுத்திக்கிட்டு வரல. அழுத்திக்கிட்டு வந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மொழு மொழு மொழுன்னு இருக்கும். அப்படி மொழு மொழுன்னு இருக்கையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பேசி முடித்தேன். பருப்பொட்டி ஏதோ எங்கள் ஊருக்குள்ளே புது வண்டி போகுதே, யார் வண்டின்னு தெரியல. சரி, ஒரு வந்ததுக்கு ஓட்டிகிட்டு போனாருன்னா பிரச்சனை இல்லை, நம்ம பொழப்பில் கை வைக்காத. மொழு மொழுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அழுத்திக்கிட்டு வரல, அப்படியே ஸ்மூத்தாக பிறு பிறுன்னு பிறு பிறுன்னு விட்டுட்டு தான் வருது. அப்படிங்களன்னு வந்து பார்த்தீங்கன்னா முளப்பு ஈஸியாக வந்துடும். நீங்கள் ரொட்டேட்டர் கமுத்து வச்சு ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாடி கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு. இப்போ இந்த ஈர காட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரெண்டு இன்ச்சு கமுத்து வைக்கலாம். அந்த மண்ணை வாரி பின்னாடி போட்டு ஸ்மூத்தாக நிறவிக்கிட்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். ஓவராக அழுத்தி நிறவாது. அப்போ உங்களுக்கு அழுத்தி நிறவையிலே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி க மண் போகும், மறுபடியும் அதை சொல்லிட்டு போடும், லோடு ஓவர் வாங்கும். நீங்கள் ரொட்டேட்டரை கமுத்து வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும் வண்டி. மண்ணை வெட்டி வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி வெட்டி, அதாவது ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு மண்ணை வெட்டி வெட்டி கீறு குறைக்க குறைக்க ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு வெட்டி வெட்டி பின்னாடி போட்டுகிட்டே போயிடும். அது பின்னாடி வர்றது பின்னாடி வந்து முன்னாடி மண் போகாத தடுத்து கரெக்டான லோடு வண்டிக்கு போகணும் நண்பா, இந்த மாதிரி ஈர காட்டுக்கு. அதே மாதிரி மூளை திருப்பிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக எல்லோரும் என்ன தப்பு பண்ணுவீங்க? அதாவது நான் புதுசாக ஓட்டுறவங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. ஏன்னா இப்போ இவனுங்களும் பாருங்கள் அதே தப்பு தான் பண்ணுவானுங்க. வருவானுங்க, வாட்டமாக திருப்பிட்டா வண்டி திரும்பிக்கும். மூலையில் வந்து விட்டு விட்டு திரும்பினீங்கன்னா இந்த ஓரத்தில் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா மேடாகி போயிடும். கீழே நடந்துகிட்டே வர முடியல, ஃபுல்லாக சேறு.
டயரை தான் பார்த்துக்கிட்டு ஓட்டுறானுங்க. ஆ இவன் கரெக்டாக திருப்பிடுறானப்பா. இப்படி வந்து மூளை திருப்பியில் இந்த மாதிரி வாட்டமாக திருப்பிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை நண்பா. நீங்கள் தலைமோடு ஃபுல்லாகவும் ஏறி திருப்பக்கூடாது, உள்ளேயும் ஒரேடியாக திருப்பக்கூடாது. இது வந்து பாருங்கள் கரெக்டாக இருக்குது. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இப்போ தப்பு பண்ணுறானுங்க. காடு பாருங்க அப்படியே மேடாகுதா. இந்த கொண்டு போகிற மண்ணை அதே இடத்துலயே தூக்கி விட்டானுங்க. மீடியமாக போயிருந்தால் மட்டமாகவே போயிருந்திருக்கும், மேடாயிருக்காது. திருப்புறது வந்து பார்த்திங்கன்னா விலா வந்து ரொட்டேட்டரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய விலாவாக போடணும் நண்பா. இது வந்து பாருங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் என்னோடய தோராய கணக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒன்று ரெண்டு மூணு மூணு ரொட்டேட்டர் ஃபுல்லாக வந்து நாலாவது ரொட்டேட்டருக்கு குறை வரும். அதாவது பாதி ரொட்டேட்டர் ஓடும். அந்த அளவுக்கு தான் இதில் கேப் இருக்குது. இப்போ போகிறது இல்லாத இன்னும் நாலு வரும்னு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நம்மளாம் ஒரு தோராய கணக்கு போட்டு அடுத்த விழாவுக்கு போயிடணும். நாலு விழாவுக்கு உள்ளே வந்துருச்சுன்னா வண்டி பிரேக் அடித்து திருப்புற மாதிரி இருக்கும். பிரேக் அடித்து பிரேக் அடித்து திருப்பினோம்னா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூளையெல்லாம் மேடாயிரும். இங்கே பாருங்கள் அப்படியே கரை. நம்ம என்ன தான் தூக்கி கரெக்டாக இப்போ நானும் இதே மாதிரி கலப்பையை தூக்குவேன். கலப்பையை தூக்காத ஓட்டுறது தான் நம்ம அனுபவங்கிறது. தூக்காத ஓட்டினோம்னா தான் அந்த மண் வந்து உள்ளே வரும். ஓ போக போக பார்த்தீங்கன்னா இந்த பள்ளம் உழுவாத சைஸாக தூக்கி கொண்டு வந்துடுவோம் நான்லாம். ஆனால் அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா மேடு ஏறிடும் மூலையில் இந்த ஓரத்தெல்லாம். அதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன், வண்டி வந்து ஸ்மூத்தாக திரும்புறதுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு சொ இப்போ சொல்யூஷன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொட்டேட்டர் வந்து ஓட்டுறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா சைடு செயின். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, வண்டிக்கிட்ட போய் காட்டுறேன். தெரிஞ்சவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் சொல்கிறேன், அது அவங்க வந்து கேட்டுங்க. ஏன்னா இப்போ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் புதுசாக வண்டி நம்ம சேனலை பார்த்துட்டு வண்டி எடுத்தவங்களும் இருக்காங்க. ஒவ்வொரு டவுட்டு கேட்பாங்க. இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் தெரியாத மைனஸ் பேக் மைனஸில் போகும். எடுத்து வாட்டு இங்கே பாருங்க, அடிச்சு விடுங்க. நல்லா எங்கள் ஊர் செட்டே போகுது. செல்லை தூக்கி போட்டு நிற்கிறேன். இது இந்த சைடு செயின் தான் நண்பா. இந்த சைடு செயின் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயும் அரை அடி போகணும், ரைட்லேயும் அரை அடி. அரை அடிக்கு மேலே வந்து விடலாம். அரை அடிக்கு மேலே விடலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூளை திருப்பியில் இந்த சாஃப்ட் வந்து சீக்கிரம் போயிடும். பிடிஓ சாஃப்ட் வந்து அந்த மூளை திரும்பியில் வந்து பாருங்க. திருப்பு வண்டியா அது சொட்டர்னா ரிவேஸ் எடுத்துக்கலாம், திருப்பிடு முன்னாடி. இப்படி திரும்பியில வந்து பாருங்க அப்படியே சாஃப்ட் வந்து இதாகுது. இன்னும் நம்ம கேப் அதிகமாக விட விட, அதாவது செயின் இன்னும் அதிகமாக லூஸ் விட லூஸ் விட வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து பிடிஓ சாஃப்ட் போயிடும் நண்பா. இப்போ திருப்புறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருப்பிட்டோம்னா மூளையில் மண்ணு உழுவாது. அதாவது அட்வான்ஸாக முன்னாடியே திருப்பணும். இது பாருங்க கலப்பையை தூக்கல, முன்னாடியே திருப்பிட்டானுங்க. சொட்டை விழுந்தா விழுந்துட்டு போகுதுன்னு சொன்னேன், முன்னாடியே திருப்பினானுங்க. வயல் மட்டும் ஈவனாக இருக்குது.
சைடு செயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக சைடெல்லாம் லூஸ் வச்சுருக்கேன், அதனால கரெக்டாக திரும்புதுன்னு வச்சுக்கங்களேன். அதே மாதிரி நிறையா பேர் பண்ணுற மேஜர் தப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்பமா இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், சென்சிங் பாயிண்டில் போட்டிருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு போச்சு. அதாவது கலப்பை மாட்டி அது சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு போச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கேன். மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்சிங் மேலே இருக்கிற சென்சிங்கை தான் போடணும், கீழே வந்து கலப்பைக்கு மட்டும்தான் போடணும். இப்படி போட்டு ஓட்டினா சீக்கிரம் சென்சிங் போயிருந்தான் நண்பா. இருந்தாலும் இந்த சீசனுக்கு போய் பட்டறையில் விட்டா அவனுங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணுவானுங்க. போகிறதுக்கு ஒரு மணி நேரம், வரத்துக்கு ஒரு மணி நேரம், அங்கே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், அரை பொழுது கெட்டே போயிடும். மறுபடியும் வந்து கலப்பையை மாட்டி அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதனால சரி இப்போ ஓட்டுவோம் அப்படின்ட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஓவராக வந்து மட மடன்னு அடிக்காத அளவுக்கு ஓட்டிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி போடையில் தனி பெட்டாக போட்டிங்கன்னா சென்சிங் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வேலை செய்யும் நண்பா. வாங்க இப்போ மேலே போய் உக்காந்து பார்க்கலாம். இந்த இடத்துல சைடு போட்டி வேறு கழட்டியாச்சு. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேன்து. ஒரே ஒரு நிமிஷம். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி சைக்கோ சங்கர். உடனே சிரிப்பு வந்துருச்சு. ஆர்பிஎம் பாருங்க, லைட்டாக ஸ்டேரிங் வந்து சரியா இங்கே இங்கே சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்பிஎம். டயரில் வந்து பாருங்க எந்த அளவுக்கு மண் ஓட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. மூலையில் வந்து கலப்பையை தூக்காத வாட்டமாக தூக்கணும்னா தான் இந்த ஓரமெல்லாம் மண் ஏறாது, இல்லைன்னா எல்லாம் அதில் போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராய கணக்காக பார்க்கணும். இந்த வேளாவில் வந்து ஒரு நாலு வண்டி உள்ளே வர மாதிரி வந்துச்சுன்னா அடுத்த வேளாவுக்கு போயிடணும். அது மீறி நீ உள்ளே விட்டீன்னு வச்சுக்க, அது அப்படிதான் வரும். வண்டி திருப்ப முடியாது, பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு திருப்புற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் பின்னாடி ரிவர்ஸ் கீர் போட்டு போகலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி மண்ணுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் போ, ஆ அப்படியே வச்சிரு. அரை அடி மட்டும் தூக்குனீங்கன்னா உங்களுக்கு பீடியோ சாப்பிட்டு போகாது, சவுண்ட் வராத போகும். ஒவ்வொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா பீடியோவை போட்டுவிட்டு பட பட படன்னு சாப்பிட்டு அடிக்கும், அந்த அளவுக்கு ஓட்டுவாங்க. அந்த அளவுக்கு கலப்பை தூக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன் ரொட்டேட்டரை. கொஞ்சம் கரைக்கு இந்த ஆளே விட்டு ஓட்டு, கரை உடையும்.
எல்லாம் ஹார்வெஸ்ட்டுக்கு வந்த லைட்டை பூரா எடுத்து இதுக்கு ஃபிட் பண்ண போகிறோம் நண்பா. இது ஜாண்டீரில் பின்னாடி வந்த லைட்டு, அதாவது இந்த இடத்துல வந்த லைட்டு. அது ஏதோ கனெக்ஷன் கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த லைனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வரமாட்டேங்குது. பீஸ் கேரியர் பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து வேலை இல்லாதப்போ பொறுமையாக தான் இது செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வயலை ஓட்டி முடிச்சுட்டு ஃபினிஷிங் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உழ ஓட்டி முடிச்சாச்சு. செம்மண் காட்டில் மண் பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்னா இங்கே வந்து பாருங்க, தரமான சம்பவம். ஐயோ அப்பா, எல்லாமே பிளாஞ்சு பூராமே கத்தி மண் பிடிச்சிருச்சு. இந்த ஓரத்தை தவிர. இந்த ஓரத்தில் தெரியலையோ, இங்கிட்ட போய் பார்க்கலாம் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே அதுக்கு மேலே இருக்குது எல்லாமே. இந்த ஓரத்தை தவிர மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா மண் பிடிச்சிருச்சு.
ஏய், வேற லூசா இருக்குது.
ஓகே ஸ்குவாட், அவ்வளோதான். இந்த வயல் பூரா முடிஞ்சிருச்சு. இந்த மண்ணை எடுக்கிறதுக்கு என்ன ஒரு வழின்னு கேட்டிங்கன்னா பாருங்க, நான் ஓட்டியிருக்கிறேன்னா அந்த மாதிரி தான். இந்த மாதிரி ரோட்டு ஓரத்துலேயோ எக்கனாமிக் ஸ்பீட்டை போட்டு லோ ஃபஸ்ட்டு போட்டு ஒரு இருபதாயிரப்பையும் வைக்கலன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மண்ணு பூரா உருவிக்கிட்டு போயிடும். ஓரமாக போகலாம்.
ஆமா, நான் மாட்டான்.
எங்கடா நானாக கண்ட ரிவர்ஸ் கியரில் இருக்குதுன்னு. இந்த வண்டியில் அது ஒரு சல்லை, எந்த கீர் எந்த இருக்குதுன்னு ஜாண்டீர் நினப்பு தான் வருது. அதுவும் மண் வந்து பார்த்தீங்கன்னா தடம் இருவி இருந்ததுன்னா மட்டும்தான் மண் பூரா உருவிக்கிட்டு போகும். போதும், ரெண்டுல வரையும் ஃபுல்லாக கீழே இறக்கியாச்சு. லோ கீரு கூட டக்குன்னு ஆஃப் ஆகி போச்சு. பிடிஓ போடுவோம், அப்போ எல்லா மண்ணும் வந்துடும். பல்ல காட்டாத.
ஏன் வெயிட் அடிக்க மாட்டேங்குது அப்பப்ப.
அது டைனமோ பெல்ட் வந்து ஸ்லிப் ஆகுது.
எல்லாமே ஒரு மண்ணு கூட கிடையாது ரொட்டேட்டர்லேயே.
கீழே இறங்கி.
ஏன்? ஓகே நண்பா, இங்கே பாருங்க, ஒரு மண்ணு கூட கிடையாது, எல்லாமே அலசிக்கிட்டு வந்துருச்சு. ஓகே, வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். Okay, bye.